அம்மா அம்மா அம்மா.
என்னடி என்ன அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே இருக்க, என்ன?
அம்மா என்னன்னே தெரியலம்மா, காலையிலேருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குமா.
உனக்கு வயிறு வலிக்குண்டி. நல்லா லீவ் விட்ருக்காங்கன்ற பேரில் வீட்டில் உட்காந்து நல்லா பஜ்ஜி போண்டா முறுக்குன்னு சுட்டுத்தர சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேல்ல, கொஞ்சமாவது கேப் விட்றியா? அப்படின்னா உனக்கு வயிறு வலிக்க தாண்டி செய்யும். அது மட்டும் கூட விடுறியா? லீவ் விட்டா அவளையும் சேர்ந்து கூட்டிகிட்டு கடைக்கு போய் பீஸா பர்கர் சிக்கன் வாங்கி வாங்கி சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும். அப்புறம் வயிற்று வலி வராமல் உனக்கு என்னடி வரும்?
அம்மா என்னம்மா நீங்கள் சாப்பிட்டதை சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
சரி இருடி, அப்பா வர நேரமாச்சு. அப்பா வந்தோடனே போய் ஹாஸ்பிட்டலில் போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
பிங்கிமா பிங்கிமா, இன்னைக்கு ஸ்கூல்லாம் எப்படி போச்சுமா? நல்லா படிச்சியாமா? மிஸ் சொன்னதெல்லாம் நல்லா கேட்டுக்கிட்டியாமா?
ஆமாப்பா, இன்னைக்கு ஸ்கூல் நல்லா போச்சுப்பா. மிஸ் பாடம் நடத்துனதெல்லாம் நான் நல்லா கவனிச்சேன்ப்பா.
வெரி குட்மா pinky. மிஸ் சொல்கிறதெல்லாம் கேட்டு நல்லா படிச்சுக்கணுமா. அப்படின்னாதாம்மா பெரிய ஆளானோடனே நல்ல வேலைக்கெல்லாம் போய் நல்லா லைஃப்பில் இருக்க முடியும்.
ஆ சரிப்பா. என்னங்க என்னங்க வந்துட்டிங்களாங்க? இந்த soniya வேற காலையிலேருந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. வாங்க ஹாஸ்பிட்டலில் போய் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்.
என்னம்மா சோனி, என்னாச்சு? என்ன திடீர்னு வயிற்று வலின்னு சொல்கிற?
ஆமாங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லா பஜ்ஜி போண்டா முறுக்குன்னு நல்லா அடித்து நொறுக்குறா. அப்புறம் வயிற்று வலி வராமல் வேறு என்னங்க வரும்? ஏம்மா, அப்போ நான் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அக்காவுக்கு மட்டும் நீங்கள் வீட்டில் உட்காந்து ஸ்நாக்ஸாக செஞ்சு செஞ்சு கொடுக்குறீங்க. நான் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் மட்டும் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றீங்களா? அடியே இவ ஒருத்தி ஆகும்னா போட்டிக்கு வந்துடுவா. சாப்பிட்றதுல மட்டும் போட்டி போட்டு சாப்பிடுங்கடி. ஏதாவது வேலை செய்ய சொன்னால் ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தராவது செய்கிறீங்களா? சரிங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி நேம் கொடுத்துருங்க. டாக்டர்கிட்ட போய் நம்ம என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அடியே pinky, போய் ஒழுங்காக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. இல்லை அங்கே போய் உனக்கும் ஒரு ஊசி போட்டு விட்டுருவேன் பார்த்துக்க. போங்கம்மா. இந்தாங்கங்க காஃபி.
ஆ சரிம்மா, நான் காஃபி குடிச்சிட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிங்க. அம்மா எனக்கு பூஸ்ட் வேணுமா, பூஸ்ட் போட்டு கொண்டு வாங்கம்மா. நீ பூஸ்ட்டு கேட்பேன்னு தெரியுடி pinky, நான் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கேன்டி. இந்தாடி pinky பூஸ்ட்டு. ஐ ஜாலி பூஸ்ட்டு.
சரி வாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம். டாக்டர் டாக்டர், என் பொண்ணுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. கொஞ்சம் என்னாச்சுன்னு பாருங்க டாக்டர். எப்பயில இருந்துமா வயிறு வலிக்குது?
சார் காலையிலேருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குங்க சார்.
அப்படியாம்மா, காலையிலேருந்து என்னம்மா சாப்பிட்ட?
சார் காலையில் தோசை சாப்பிட்டேன் சார்.
அப்படியாம்மா, சரிம்மா, என்னன்னு செக் பண்ணிடலாம். உங்கள் பொண்ணுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு சார். எதுவும் சேராத ஃபுட் சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால இப்படி இருக்கும். நான் டானிக்கும் டேப்லெட்ஸும் எழுதி தரேன், அதை ஒரு 3 டேஸ்க்கு சாப்பிட சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க சார், 4 ஊசி இருந்தால் போட்டு விடுங்க சார். வீட்டில் உட்காந்து நல்லா தீனியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க சார். அது மட்டும் இல்லாமல் ஜங்க் ஃபுட் நிறையா சாப்பிட்றாங்க சார் ரெண்டு பேரும் தான். இங்கே pinky இருக்காளே, அவளுக்கும் ஒரு ஊசி ஒன்று போட்டு விடுங்க சார். ஐயா, எங்கள் அம்மா சும்மா சொல்கிறாங்க சார், நான் ரொம்ப நல்ல பொண்ணு சார், எனக்கு ஊசியெல்லாம் வேண்டாம் சார்.
சரிங்க சார், நான் டேப்லெட் கொடுத்துருக்கேன், அதை போடுங்க. கொஞ்ச நாளைக்கு junk food, fast food, oil food, chocolates, ice cream இதெல்லாம் சாப்பிடாதீங்க.
என்னடி soniya, டாக்டர் சார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டியா? வீட்டில் வந்து ஏதாவது கேட்டால் அப்புறம் இருக்கு உனக்கு.
Thank you sir.
சரிங்க, நான் போய் எல்லாத்துக்கும் டிஃபன் ரெடி பண்ணுறேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரிம்மா மஞ்சு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, காலையில் ஆஃபீஸ்லேயே நிறைய வேலை.
அம்மா, நான் போய் என் ரூமில் இருக்கேம்மா.
அம்மா, நானும் soniya கூட ரூமுக்கு போகிறேம்மா. சரிடி, ரெண்டு பேர்த்தையும் டிஃபன் ரெடி ஆனோடனே கூப்பிட்றேன், ரெண்டு பேர் ரூமுக்கு போங்க.